मोदी डरता है।
பீகாரில் பெரும் சூறாவளியை கிளப்பிய எஸ்ஐஆர் தற்போது தமிழ்நாட்டிலும் என்ட்ரி கொடுக்க இருக்கிறது. எஸ்ஐஆர் என்ற இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட உள்ளது என்ற செய்தி வெளியானதும் தமிழக அரசியல் கட்சிகளிடையே பரபரப்பு பற்றிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுக எஸ்ஐஆர் எதிர்க்க இப்போதே ஆயத்தமாகிவிட்டது. எஸ்ஐஆர் மூலம் போலியான வாக்காளர்களை களையெடுத்து வருவதாக இந்திய தேர்தல் ஆணையம் கூறுகிறது. ஆனால் சிறுபான்மை மக்களை குறிவைத்தும் பெண்களின் வாக்குகளை குறிவைத்தும் உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்படுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. மேலும் வடமாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டிற்கு வேலை தேடி வரும் புலம்பெயர் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாறி தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்று சீமான் உள்ளிட்ட தலைவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நீ ஆறரை லட்சம், இப்ப வந்து ஒன்றரை கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன், அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துருவ. பீகார்ல வெளியேறினாலும் அறுபது எழுபது லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான். அவனுக்கு கொடுத்துட்டீன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும்.
உண்மையில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தால் என்ன பாதிப்பு ஏற்படும்? தேர்தல் ஆணையம் கூறுவது போன்று போலியான வாக்காளர்கள் மட்டும்தான் நீக்கப்படுவார்களா? உங்கள் வாக்குரிமையை நீங்கள் நிரூபிக்க வேண்டுமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், அதாவது எஸ்ஐஆர் என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்படும் தீவிரமான வாக்காளர் பட்டியல் திருத்த நடைமுறையாகும். வழக்கமாக வாக்காளர் பட்டியல் புதுப்பிப்பு என்பது ஆண்டுதோறும் நடைபெறும். ஆனால் எஸ்ஐஆர் என்பது மிகவும் விரிவான காலக்கெடுவுடன் கூடிய வீடு வீடாக சென்று உரிய ஆதாரங்களுடன் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு மேற்கொள்ளப்படும். வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள போலி பெயர்கள் மற்றும் இறந்தவர்களின் பெயர்களை நீக்குவது, தகுதியற்ற உள்ளீடுகள் போன்ற பிழைகள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்வதே எஸ்ஐஆரின் நோக்கம் என தேர்தல் ஆணையம் தொடர்ச்சியாக கூறி வருகிறது. அதிலும் குறிப்பாக சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து அவர்களின் பெயர்களும் நீக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரையிலான இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமாக எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. முதற்கட்டமாக இந்த ஆண்டு இறுதியில் தேர்தலை எதிர்கொள்ளும் பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர் பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. இந்நிலையில் தற்போது இரண்டாம் கட்ட சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தமிழ்நாடு, புதுச்சேரி, மேற்கு வங்கம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் முழு வீச்சுடன் தொடங்க உள்ளது. எனவே தமிழ்நாட்டில் நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்கு வரை ஒரு மாதத்திற்கு வீடு வீடாக வாக்காளர் பட்டியல் கணக்கெடுப்பு நடைபெறும். தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் உங்கள் வீடு தேடி வந்து ஆவணங்களை சரிபார்ப்பர். இதன் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும். டிசம்பர் ஒன்பது முதல் ஜனவரி எட்டு வரை மக்கள் தங்கள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம். அதாவது வரைவு பட்டியலில் உங்கள் பெயர் இடம்பெறவில்லை என்றால் உரிய ஆவணங்களுடன் மக்கள் தேர்தல் ஆணையத்திடம் முறையிட வேண்டும். இதன் அடிப்படையில் டிசம்பர் ஒன்பது முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை மீண்டும் சரிபார்ப்பு பணிகள் நடைபெறும். இதன் பின்னர் இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி ஏழாம் தேதி வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த இறுதிப் பட்டியலில் உங்கள் பெயர் இடம்பெறவில்லை என்றால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வாக்குரிமை கேள்விக்குறிதான். இந்த நடைமுறையின் போது இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சரிபார்க்கப்பட்ட தீவிர வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரோ அல்லது உங்களது பெற்றோரின் பெயரோ இடம்பெற்றிருந்தால் கணக்கெடுப்பு படிவத்தை மட்டும் பூர்த்தி செய்தால் போதுமானது.
கூடுதல் ஆவணங்கள் எதுவும் சமர்ப்பிக்க தேவையில்லை. ஆனால் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டிற்கு பின் புதிய வாக்காளராக உங்கள் பெயர் பதிவு செய்யப்பட்டிருந்தால் உங்கள் வாக்குரிமையை நிரூபிக்க பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட், கல்விச் சான்றிதழ் உள்ளிட்ட பதினோரு ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை சான்றாக சமர்ப்பிக்க வேண்டும். தற்போது இதில் பனிரெண்டாவது ஆவணமாக ஆதார் அட்டை சில கட்டுப்பாடுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பிக்கவில்லை என்றால் உங்கள் பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்படும். ஆனால் பீகாரில் மேற்கொள்ளப்பட்ட எஸ்ஐஆர் நடைமுறை கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுவதற்கு முன் பீகாரில் ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருந்தனர். இவர்களில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோரின் பெயர்கள் வரைவு பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டன. பின்னர் சரிபார்ப்பு நடைமுறைக்கு பின் இருபத்தி ஒரு லட்சத்திற்கும் அதிகமான புதிய வாக்காளர்கள் பட்டியலில் இணைக்கப்பட்டனர். மூன்று புள்ளி ஆறு ஆறு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டனர். இருப்பிடம் மாறுதல், இருவேறு இடங்களில் வாக்குரிமை, மரணம், போதிய தகவல் இல்லாதது போன்ற காரணங்களால் பெயர் நீக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் கூறியது. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் இந்த நடைமுறையை வாக்கு திருட்டு என்றும் உண்மையான வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவதாக காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. இது ஒரு புறம் என்றால் புலம்பெயர் தொழிலாளர்கள் வேறு மாநிலத்தில் வாக்காளர்களாக பதிவு செய்யப்படுவதன் மூலம் தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன.